இந்த அவதாரத்துல என்ன ரகசியம்? ஏன் சுவாமி வந்து அந்த மாதிரி வந்து ஒரு அவதார கோலம் எடுக்கிறார்?
நான் நாரசிம்மாத் அதிகச்ச தேவகா, நிருசிம்மனை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் கிடையவே கிடையாது. இதான் பிரமாணம். அதாவது ராமன் தான் விஷ்ணு மகாவிஷ்ணு ஒருத்தருக்கு பிள்ளையா பிறக்கணும்னு சொன்னால் அப்போ தனக்கு தகுந்த ஒரு தகப்பனார், தனக்கு தகுந்த ஒரு தாய். அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் ஆழ்வார் பேசுவார்.
ம் ம்
அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய, ஒரு தட்டு தட்டினான் உடனே வந்துட்டார்.
ம் இந்த
பித்ருத்வம் அந்யேஷு அவிச்சாரிய தூர்ணம். நம்ம நேயர்களுக்கோசரம் லாங்குவேஜில் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணல.
பண்ணணும். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம் அப்படிங்கிற பகுதி வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக புதிய புதிய தகவல்கள், நாம் படித்தது எல்லாம் வந்து பல விஷயங்கள் வந்து நாம் வந்து தவறான விஷயங்களை வந்து பாப்புலராக இருக்கிறதுனால அதையே நம்ம வந்து முதல்ல அன்லேர்ன் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்குங்கிறது இந்த எபிசோட் நம்ம பண்ணும்போது தான் நிறைய விஷயங்களை நம்ம சுவாமிகள் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஒவ்வொரு முறையும் நாங்கள் வரும்போது எங்களுக்கு ஏதாவது ஒரு புது தகவல் தெரியுது, இல்லைன்னா தெரிஞ்ச தகவல் தவறு அப்படிங்கிறதாவது எங்களுக்கு தெரியுது.
அது ஒரு புது தகவலாக இருக்கு.
ஆமாம், அது ஒன்று புதுசாக இருக்குது. இப்போ நாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு வைபவம் பற்றி தான் நம்ம பேசணும்னு ஆசைப்படுறோம். அதாவது narasimha jayanthi. சித்திரை மாதம் வந்துட்டாலே நமக்கு வந்து நரசிம்ம ஜயந்தி எப்போ வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தேடல் எல்லாருக்குமே இருக்கும். அதனால் நரசிம்ம அவதாரத்தினுடைய ரகசியங்கள், நரசிம்மருடைய தலங்கள், நரசிம்மரை வழிபட்டால் எப்படிப்பட்ட பாக்கியங்கள் கிடைக்கும், இந்த மாதிரி பல தகவல்கள் உங்கள் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். சுவாமி, இந்த நரசிம்ம அவதாரம் அப்படின்னாலே ஒரு ஒரு சிலருக்கு பயமாக இருக்குது. நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் narasimhar தான் வந்து சாட்சாத் வந்து தெய்வம் அப்படின்னு போற்றக்கூடியவங்களும் இருக்காங்க. பல தலங்கள் தமிழ்நாட்டிலையும் இருக்குது, ஆந்திராலையும் இருக்குது, பல இடங்கள்லையும் இருக்குது. இந்த அவதாரத்தில் என்ன ரகசியம்? ஏன் சுவாமி வந்து அந்த மாதிரி வந்து ஒரு அவதார கோலம் எடுக்கிறார்?
நான் நாரசிம்மாத் அதிகச்ச தேவகா, நிருசிம்மனை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் கிடையவே கிடையாது. இதான் பிரமாணம்.
ம் ஓ
இப்போ தசாவதாரத்தில் ராமன் கிருஷ்ணன் தான் பெருமாள் அவதாரம் எடுத்தார். தேவர்கள்லாம் போய் பிரார்த்திச்சா பெருமாள்கிட்ட, எனக்கு இது வேணும், எனக்கு வந்து ராவணன் இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான், நீ வந்து அவதாரம் பண்ணுன்னு.
ம்
வெயிட் பண்ணுங்கோ, அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைம் பார்த்து நான் அவதாரம் பண்ணுறேன் அப்படின்னு பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் இருப்போம்னு ராமாயணத்தில் சொல்கிறார். அதாவது ராமன் தான் விஷ்ணு மகாவிஷ்ணு ஒருத்தருக்கு பிள்ளையா பிறக்கணும்னு சொன்னால் அப்போ தனக்கு தகுந்த ஒரு தகப்பனார், தனக்கு தகுந்த ஒரு தாய், அவர்களை செலக்ட் பண்ணுறதுக்கு பெருமாள் கொஞ்சம் டைம் எடுத்துட்டான்.
ம் ஓகே.
தேவர்கள் பிரார்த்தித்த உடனே பெருமாள் அவதரிக்கலை.
ம் ஆமா, ஆமா.
புரியுதா? கொஞ்சம் டைம் எடுத்திருந்தா பெருமாள் வந்து அவதரித்தான்.
ம்.
இதே தான் கிருஷ்ணாவதாரத்தில் தேவர்கள் பிரார்த்திக்கிறா.
ம். அப்படிதான். ம். ம்.
அப்புறம் தேவகி வசுதேவருடைய கல்யாணம், அவளுக்கு ஆறு குழந்தை பிறக்கிறது, ஏழாவது குழந்தை எங்கே போச்சுன்னு தெரியல.
ம். ம். ம்.
தொட்டில் இட்ட குழந்தை தான் மாறும், தொப்புள்ளேருந்தே குழந்தை மாறி போச்சு
ம். புரியுது. ம், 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 ம்.
இல்லையா?
ஆமா.
அது ஆயிடுத்து. அப்புறம் எட்டாவது குழந்தையா பெருமாள் பிறந்தான்.
ம்.
ஆனால் நரசிம்மன் எப்படி தெரியுமா இல்லையோ, அப்பொழுதே அவன் வீய தோன்றிய என் சிங்கப்பிரான் ஆழ்வார் பேசுவார்.
ம். ம்.
அப்பொழுதே அவன் வீய தோன்றிய, ஒரு தட்டு தட்டினான் உடனே வந்துட்டார்.
ம். இந்த கணக்கு.
பித்ருத்வம் அந்யேஷு அவிச்சாரிய தூர்ணம்.
ம்.
இந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரியும், பட் நிறைய பேர் தப்பாக தான் சொல்றா.
ம். ம்.
பித்ருத்வம் அந்யேஷு அவிச்சாரிய தூர்ணம், ராமாவதாரம் மாதிரி கிருஷ்ணாவதாரம் மாதிரி.
ம்.
நம்ம நேயர்களுக்கோசரம் லாங்குவேஜில் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணல.
பண்ணணும். ஆ, அந்த கணத்துல. ம்.
சத்யோஜாதன்னு பேர், சத்யான்னு அர்த்தம்.
ம்.
அப்பயே அப்பொழுதே அவன் விய தோன்றிய. ஒரு அப்பா ஒரு அம்மா இதெல்லாம் எதுவுமே அவன் யோசிக்க யோசிக்கல.
ம்.
தான் அவதரிக்கணும்னா அவதரிக்கணும். அதனால தான் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் திவ்ய கவி, பெரிய பெரிய மகாகவி அவர்.
ம்.
அவர் சொல்கிறார், ஒரு வாந்தி இல்லை, ஒரு தலை சுத்தல் இல்லை, ஒரு மயக்கம் இல்லை, ஒரு உப்பு புளி மாங்காய் சாம்பலுக்கு ஆசைப்படலை, அப்புறம் கொஞ்சம் வயிறு மேடு தட்டலை, இப்படி கர்ப்பத்துக்குரிய லட்சணங்கள் எதுவுமே இல்லாமல் இரண்யகசிபு வீட்டில் இருந்த ஒரு கம்பம் நிருசிம்மனை பிரசவிச்சது.
ம். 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 ம்.
உலகத்துல இதோட ஆச்சரியம் உண்டான்னு கேட்கிறாரு வேடிக்கையா. அதனால நிருசிம்மாவதாரம் சத்யோஜாதன் என்று பெயர்.
ஓ!
உடனே ஆவிர்பவித்தான்.
ம்.
ஆவிர்பவித்தான்னா அதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு, ஒரு ரகசியம் இருக்கு.
ம்.
இப்ப இரண்யகசிபு பக்கத்துல ஒரு கம்பம் வச்சிருந்தான், அந்த பில்லர்.
ம்.
அது என்னது, இந்த சினிமாவில் வர மாதிரி உள்ள போல் இருக்கிற பில்லரா? அதில் தான் narasimhar ஒழிஞ்சிருக்க முடியும், அப்புறம் அதுலேருந்து வெளில வர முடியும்.
இல்லை. ம், ம். ஆமா, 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 ஆமா.
கிராஃபிக்ஸ் narasimhar. இது தங்கத்தில் ஆன தூண்.
ம்.
இன்னைக்கு என்ன தங்கம் ஒரு லட்சத்துக்கு கிட்டத்தட்ட வந்துருது இல்லையா?
ஆமா.
அந்த தங்கம் முழுக்க வார்ப்பெடுத்து உள்ள காங்கிரீட்டே இது தங்கம்.
ம். ம்.
அப்போ அது உள்ள தானே போல் இருக்கா?
இல்லையே!
அது உள்ள போல் இருக்கிறது வழி உண்டா?
இருக்காது, இருக்காது. ம்.
ஒரு போல் இருந்துன்னா யாரோ ஒருத்தன் உள்ள ஒழிஞ்சுக்கிறான்னு சொல்லலாம்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ரெண்டாவது, அந்த தூணை வார்ப்பெடுக்கச்சே இரண்யகசிபு பக்கத்துலேயே இருந்து அதை மானிட்டைஸ் பண்ணிருக்கான்.
ம், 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 ம்.
அவன் தான் கூட இருந்து அதை கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கான், கூடவே இருந்து கரெக்டாக தங்கத்தை உருக்குறாங்களா, கரெக்டாக ஓட்ட ஓரசல் இல்லாமல் என்னென்ன எடுத்து கலவையை போட்டு ஒரு கேப்பு கூட இல்லாமல் அந்த தங்கத்தை வார்த்து உருக்கியிருக்காளா, உருக்கி வார்த்துருக்காளான்னு பார்த்துருக்கான்.
ம். ம், ம். ம். ம்.
அவ்வளவு கான்ஃபிடென்ட் யாருக்கு? இரண்யகசிபுக்கு. இது உள்ள ஒரு ஆள் உட்காரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு.
ஹிரண்யகசிபுவுக்கு. ம், ம்.
அந்த கம்பத்தை தட்டினா அதுலேருந்து நரசிம்மன் எப்படி வந்தான்? எப்படி இமேஜின் பண்ணுவேன் நீங்கள் இதை?
புரியுது.
இப்போ ராமாவதாரத்தில் பெருமாள் தசரதனுக்கு பிள்ளையா பிறந்தாருன்னா புரியுது நமக்கு.
ம்.
கிருஷ்ணாவதாரத்தில் தேவகி வசுதேவருக்கு பிள்ளையா பிறந்தாருன்னா நமக்கு புரியுது.
ம்.
என்ன இது?
ம்.
பித்ருத்வம், தாய் தந்தையரை அந்நேஷு அவிச்சாரிய, தசரதன் மாதிரியோ தேவகி வசுதேவர் மாதிரியோ யோசிக்காமல் தூர்ணம் அவதாரிய டக்குன்னு அப்படியே வந்துட்டான்.
ம்.
ஸ்தம்பே அவதாராக, கம்பத்திலிருந்து பிறந்துட்டான்.
புரியுது. ம், ம்.
அடுத்தா அங்க பெருமாள் சர்வ வியாபி. சர்வ வியாபின்னு அர்த்தம் எங்கு முழன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து ஆழ்வார்.
எல்லா இடத்துலையும். ம். ம்.
எங்கு முழன் கண்ணன், கம்பன் பேசுவார், சாணிலும் உளன் ஓர் தன்மை அணுவினை சத கூறிட்ட கூணிலும் உளன் அப்படின்னு கம்பராமாயணம்.
ம். ம்.
கம்பன்றவர் மிகச்சிறந்த நரசிம்ம பக்தர்.
ம்.
கம்பத்திலிருந்து பிறந்தவனுக்கு என்ன பேரு?
அவர் தான் கம்பர் தான்.
கம்பன்.
ஆமாம்.
கம்பன். அப்ப நரசிம்மன் அர்த்தம்.
ம்.
அது அவருடைய புனை பெயரோ இயற்பெயரோ தெரியாது.
ம். ம்.
ஆனால் நரசிம்ம பக்தர்.
ம்.
ஆகையால் தான் வீடணன் அடைக்கல படலத்தில் ஹிரண்யவரை படலத்தை பாடினார் கம்பன்.
ஆமாம். ம். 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 ம்.
அதுக்கு திருவரங்கம் மேட்டழகிய சிங்கர் தலையசைத்து அதை ரசித்தார்னு. இப்போ இந்த சமீபத்தில் நம்முடைய பாரத பிரதமர் திருவரங்கத்துக்கு விஜயம் பண்ணச்சே கூட அந்த கம்பர் மண்டபத்தில் இருந்து கொஞ்ச நேரம் அந்த கம்பராமாயணத்துடைய பாட்டுகளை கேட்டுட்டு தான் போனார் இல்லையா?
ம். அங்கே தான். ம். ஆமாம். ஆமாம். ம். ஆமாம்.
அவ்வளவு பெருமை இருக்கு. அப்போ இந்த பையன், சின்ன பையன் எங்க இருக்கானா எங்க இருக்கான்னு சொல்லிடுது.
ம்.
இரண்யகசிபு மகா போக்கிரி, அவன் ரொம்ப கோபத்தில் இருக்கான்.
ம்.
அவன் எதை காமிப்பான்?
ம்.
எதை காமிப்பான்?
ம்.
இதை தட்டுவானா, இதை தட்டுவானா, இதை தட்டுவானா, அதை தட்டுவானா தெரியாதே.
ம். ஆமாம்.
அதனால பகவான் சர்வ வியாபியா எல்லா இடத்துலையும் அதே மாதிரி நிறைந்திருந்தான்.
ம். ம். ம்.
அப்ப இந்த கம்பத்தை தட்டினா இந்த கம்பம் பிரசவிச்சு கொடுத்து நிருசிம்மன் வெளியில வந்துட்டான்.
ம். இதுலேருந்து வரணும். ம். ம்.
இப்ப இன்னும் மீதி எல்லாம் நிருசிம்மனை கர்ப்பத்துக்குள்ள வச்சுட்டு இருக்கு.
ம். புரியுது.
தட்டுறதுக்கு இரண்யகசிபு லட்சம் பேர் இருக்கா இன்னைக்கு, கூப்பிடுறதுக்கு ஒரு பிரகலாதனுக்கோசரம் நிருசிம்மன் வெயிட்டிங்.
ம். கரெக்ட், கரெக்ட். புரியுது.
ஏன் இப்போ வரக்கூடாதுன்னு கேட்பா.
அ.
உடனே நம்ம நேரம் ஒருத்தர் டப்ப டப்ப டப்படான்னு அடிப்பார் கமெண்ட்ரி.
ஆ. <laughs>
நமக்கு உடனே கமெண்ட் அடிப்பார், சார் அப்படின்னா ஏன் வரக்கூடாது, இன்னைக்கு தான் நிறைய இரண்யகசிபு இருக்கான்னு.
ஆமா. ம். ம்.
ஒரு இரண்யகசிபுக்கோசரம் பெருமாள் வரல,
ம்.
ஒரு பிரகலாதனுக்கோசரம் வந்தான்.
பிரகலாதனுக்காக. ம்.
இன்னைக்கு உலகம் முழுக்க இரண்யகசிபு நிறைந்திருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் ஒரு prahlathan காண்பித்தானேயானால் நிச்சயமாக நரசிம்மன் வந்துருவான். இதுலேருந்து
புரியுது, புரியுது.
இதுலேருந்து வருவான், இதுக்குள்ளேருந்து வருவான், இந்த மைக்குள்ளேருந்து வருவான்.
புரியுது. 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 ம், ம்.
நாம பிரகலாதனா, நாம பிரகலாதனா பெருமாளை நினைச்சிட்டு இருக்கோமா?
அதுதான் முக்கியம். ம். ம், ம், ம்.
நாம பிரகலாதனா நரசிம்மனை அனுபவிக்கிறோமா?
புரியுது.
நீங்க கே முதல்ல சொன்னதுதான், narasimhar படத்தை வீட்டில் வச்சுக்கலாமான்னா, நாம இன்னும் நம்மளை இரண்யகசிபுவா ஃபீல் பண்றதுனால தானே அந்த பயத்தில் இருக்கும்.
ம். ம். புரியுது.
நாம நம்மை பிரகலாதனாக உணர்ந்தோமேயானால், அதனால தான் துளசி பேசுவார், ராமநாம நரகேசரி கனக கசிப்பு கல்லிக்காலு ஜாப்புக்கு ஜன பிரகலாதுன்னுவார்.
ம். ம். ம்.
ராமனுடைய திருநாமம் தான் நரசிம்மன்.
புரியுது.
இந்த இரண்யகசிபு எது? கலிகாலம் தான் இரண்யகசிபு.
ம்.
ஜபம் பண்ற நாமெல்லாம் பிரகலாதன்ற துளசி.
ஓ!
நீங்க யாரு?
ம்.
பிரகலாதனா நினைச்சுக்கிறீங்களா, இல்லை இரண்யகசிபுவா நினைச்சுக்கிறீங்களா? அது உங்க பாவம், உங்க பாவம்.
புரியுது, புரியுது. <laughs> புரியுது, புரியுது.
இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அந்த திரைலோக்கியமேததகிலம் நரசிம்ம கர்ப்பம் அப்படியே swami desikan அதை சொல்லச்சேவே உருகி உள்ளத்துக்குள்ள அப்படியே குழஞ்சி போறார்.
ம். ம். ம், ம்.
இந்த மூணு லோகத்திலையும் ஒவ்வொரு அணுவிலையும் இப்பையும் நிருசிம்மன் நிறைஞ்சிருக்கான்.
ம்.
அந்த ஒரு கம்பம் தான் பிரசவிச்சு கொடுத்து.
புரியுது. ம், ம், ம்.
திரைலோக்கியமேரது அகிலம் நரசிம்ம கர்ப்பம், நிருசிம்மன கர்ப்பத்தில் தாங்கி இந்த உலகம் முழுக்க இன்னும் இருக்கு.
புரியுது.
ஒரு prahlathan ஐ வந்து கூப்பிட சொல்லுங்கோ, கட்டாயம் வந்துடுவான் நரசிம்மன்.
புரியுது. இப்போது புராணங்களில் பல இடங்களில் பல தர தல புராணங்களில் வந்து சுவாமி வந்து இதே மாதிரியான திருக்கோலத்தில் நரசிம்மராக காட்சி கொடுத்தாருன்னு பல தலங்களில் நாம் பார்க்குறோம். அங்கேயும் வந்து இங்கே தான் வந்து சம்ஹாரம் பண்ணினார், இங்கே சம்ஹாரம் பண்ணினார். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கா, இங்கே தான் வந்து இரண்ய சம்ஹாரம் நடந்தது அப்படின்னு?
யுகம் சார், இதெல்லாம் கிருத யுகத்தில் நடைபெற்றதான சரித்திரங்கள்.
ம்.
அதுக்கப்புறம் எத்தனையோ அவாந்தர பிரளயங்கள், இடைப்பட்டதான பிரளயங்கள் எவ்வளோ உண்டு.
ம்.
ஒன்றுமே இல்லை. நீங்கள் இப்போ டூ தௌசண்ட் டுவெல்லில் அண்ணா சாலைக்கு போனதுக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அண்ணா சாலைக்கு போகிறதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது?
ம். ஆமாம், மாறி கண்டிப்பாக.
மூணு பிரிட்ஜு புதுசாக வந்துடுது, மூவாயிரம் கடை புதுசாக வந்துடுது, பத்தாயிரம் பில்டிங் புதுசாக வந்துடுது.
ம். ஆமாம். ம்.
நான் இதே அண்ணா சாலையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு போகணும் போகணும் பொழுது எனக்கு ரூட்டு தெரிஞ்சுது.
ம்.
இப்போ எனக்கு ரூட்டே தெரியல நிஜமாகவே.
ம்.
நான் இத்தனைக்கும் இந்த சென்னையிலே பிறந்து சென்னையிலே வளர்ந்தவன்னு பேர்.
ம். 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 ம்.
காரணம் என்ன? மாறின்னு இருக்கு.
மாறி இருக்கு. ம். ம்.
ஸ்ட்ரக்சர் மாறுறது, டோபோகிராஃபி மாறுறது.
ம். ம்.
இதுக்கு நடுவில் எவ்வளோ புயல்கள், எவ்வளோ வெள்ளங்கள், எவ்வளோ மழைகள், எவ்வளோ யுகபேதங்கள், புரியுதா?
ம். புரியுது.
கிருத்தயுக, திரேதாயுக, துவாபர யுகம் முடிஞ்சு இப்போ கலியுகத்தில் நாம் உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்.
அதனால் நிருசிம்மன் எந்த இடத்துல இரண்யகசிபுடைய அரண்மனை இருந்தது, இரண்யகசிபு எங்கே இருந்தான் அப்படின்றத ஆராய்ச்சி தேவையில்லை.
ம்.
இப்போ என்னை பொறுத்தவரை நிருசிம்மன் எங்கே இருக்கான், இதுதான் நமக்கு தேவையான விஷயம்.
புரியுது.
அது எது இரண்யகசிபு வீடுன்னு தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
அது சரிதான்.
இப்போ அது இரண்யகசிபு வீடுன்னு சொல்ல நான் டாக்குமெண்ட்டை கொண்டு போய் கொடுத்து ஏன் அதை ஆக்குபை பண்ணிக்க போகிறேன்னா எதுக்கு அந்த தேடல்?
கரெக்ட்.
எனக்கு நரசிம்மனை தேடணுமா, இரண்யகசிபு வீட்டை தேடணுமா?
நம்ம narasimhar தான் தேடணும்.
என் வீட்டுக்குள்ள, என் இதயத்துக்குள்ள என் வீடு, இது வீடு.
ம்.
இப்போ இந்த வீடு இரண்யகசிபு வீடு ஆகாமல் prahlathan வீடாகிறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ம். புரியுது. ம். ம். ம்.
இந்த வீடு இரண்யகசிபு வீடாயிடாமல் prahlathan வீடாகிறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ம். புரியுது.
அதனால் அது எந்த ஊரில் வேணால் நடந்திருக்கட்டும், சோழிங்கபுரத்தில் நடந்திருக்கட்டும், அகோபுரத்தில் நடந்திருக்கட்டும், சிம்மாச்சலத்தில் நடந்திருக்கட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ம். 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 ம்.
அந்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ரீப்ளே.
ம்.
அந்தந்த மகரிஷிகள் அந்தந்த வைபவத்தை திருப்பி சேவிக்கணும்னு ஆசைப்பட்றான்.
ஓகே.
இப்போ ஒரு கல்யாணம் எடுத்தோம்னா அந்த கல்யாண கேசட்டை பத்து தடவை நம்ம போட்டு பார்க்கலையா?
போட்டு பார்க்குறோம். ஆமா.
முப்பது வருஷம் கழிச்சு அந்த கல்யாண கேசட்டை திருப்பி போட்டு நம்ம பார்த்து நம்ம கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு நம்ம பார்த்துக்கலையா?
ஆமா.
அந்த மாதிரி மகரிஷிகள் அன்றைக்கி உன்னுடைய வைபவம் அப்படி இருந்ததாமே, இரண்யகசிபுடைய சம்ஹாரம் பண்ணியாமே, prahlathan கூட்ட உடனே இப்படி ஓடி வந்தியாமே அப்படின்னு அவள் கேட்ட உடனே பெருமாள் அதை மறுபடியும் எனாக்ட் பண்ணி காமிக்கிறார் அவளுக்கு.
ஆமா, ஆமா. ம். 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 ம்.
அவளுடைய யோக சக்தியில், அவளுடைய தபஸில், இதோ இங்கே நடந்தது பார், இங்கே நடந்தது பார், இப்படி நடந்தது பார், இதோ இந்த புஷ்கரணி இருக்கு இல்லையா, இந்த புஷ்கரணி தான் அந்த இது பிரகலாதனை தூக்கி போட்டால் சமுத்திரம்.
ம்.
ம்.
இந்த பாறை இருக்கு இல்லையா, இந்த பாறையில் தான் prahlathan உருட்டி போ உருட்டி விட்ட பாறை அப்படின்னு அந்த இடத்த காமிக்கிறார்.
ம். ம், ம், ம்.
சி ஆண்டாள் திருப்பாவை பாடினான். எங்கே பாடினா? ஸ்ரீவில்லிபுத்தூரில் பாடினான்.
ஆமா.
எப்படி பாடினா? கோபி பாவத்தில் பாடினான்.
ம்.
கோபிகள் எங்கே இருந்தா? திருவாய்ப்பாடின்றது மதுரா பிருந்தாவனம் கோவர்தனம், அது யமுனை கரையில்.
கோகுலத்துல இருந்தாங்க. ஆமா, ஆமா. ம்.
இவ என்ன, இப்போ இன்றைக்கும் பார்த்தா ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருமுக்குளம்னு ஒரு குளம் இருக்குது, ஒரு புஷ்கரணி.
ம். ம்.
அந்த திருமுக்குளம் தான் அவளுக்கு யமுனை.
ம், ம், ம்.
அங்கே இருக்கிற பெண்கள் ஆண்டாளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவளுடைய தோழிகள், கோபிகள்.
புரியுது.
நந்தகோபுர திருமாளிகை எது?
ம்.
வட்டபத்திர சாயி. அப்போ ஆண்டாள் கோவில் கிடையாது, இது ஆண்டாள் கோவில் கிடையாது.
ம். ம்.
அந்த வட்டப்பேர் வட்டபத்திர சாயி, அதை நல்லா புரிஞ்சுக்கோ, வடபத்ர சாயி இல்லை.
ஆமா. வட பத் வட்ட ஆ.
வட்ட வட்டபத்திரம்னா ஆல இலை, பத்திரம்னா இலை, வட்டம்னா ஆலம், வட்ட விருட்சம்னா ஆல விருட்சம்.
ஆலையிலே ஆ
வட்டபத்திர சாயி ஆலின் இலையாய்,
ம். அதுல துயில்றவர். ம்.
வடபத்ர சாயி இல்லை.
<laughs> கரெக்ட்டு.
இந்த ரெட்டவட சங்கிலி ஞாபகம் வச்சுக்கோங்க, அனுமார் கதை, அனுமார் எபிசோடு ஞாபகம் வச்சுக்கோங்க.
புரியுது, புரியுது. ஆமா.
அதனால் வட்டபத்திர சாயி கோவில் தான் நந்தகோபுர திருமாளிகை.
புரியுது.
நந்தகோபுர திருமாளிகை இது ஒரு பாவனை.
ம். ம்.
ஆண்டாள் அந்த ஸ்ரீவன் ஸ்ரீ தன்மின்னிபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூர திருவாய்ப்பாடியாகவும், பெருமாள் சன்னதியை நந்தகோபுர திருமாளிகையாகவும், திருமுக்குளம்ன்றதான புஷ்கரணிய யமுனையாகவும், தன்னையும் மற்ற தோழிகளையும் பெண்களாகவும், அதாவது இடைப்பெண்களாகவும், பெருமாள கிருஷ்ணனாகவும் பாவித்து பாடினாள்.
ம். கோபி. ஆ, ஆ.
அதே மாதிரி மகரிஷிகளுக்கெல்லாம் ஆங்காங்கே காட்சி கொடுத்த பொழுது அந்தந்த தலபுராணங்களில் அகோபில க்ஷேத்திரம் முதலான க்ஷேத்திரங்களில் பெருமாள் அது அவளுக்கு பிரத்யட்சமான.
ம்.
கருடன் கேட்டார், எப்படி இதெல்லாம் சேவிக்கணும்னு ஆசைப்பட்டார் கருடன்.
ம்.
பெருமாள் கருடனுக்கு காமிச்சார், இந்த மாதிரி இதை நான் பிரகலாத படிங்க, நான் prahlathan உருட்டி விட்ட இடம், இதான் உக்ரஸ்தம்பம், இதான் ஆவிர் பவித்ததான இடம் அப்படின்னு பெருமாள் காமிச்சார்.
ம்.
அந்த சாநித்தியம் இன்னும் இருக்குது, அதுதான் முக்கியம்.
புரியுது, புரியுது.
நாம் இந்த சரித்திர ஆராய்ச்சியை வெறுமை வெட்டியாக பண்ணக்கூடாது, எங்கே தேவையோ அங்கே பண்ணணும்.
ம், ம், ம். ம்.
இப்போ சாநித்திய ஆராய்ச்சியை பண்ணணும்.
ம், ம். புரியுது.
மார்வம் என்பது ஒரு கோவிலை வைத்து அதில் மார்வன் என்னும் தெய்வத்தை நாட்டின்னு இந்த க்ஷேத்திரம் இருக்க, இதுதான் இரண்யகசிபு. இத்தனை நாள் இரண்யகசிபு வீடு இது, இப்போ இதை பிரகலாத வீடாக நான் மாற்றுறேன்.
ம். புரியுறது, புரியுறது. ஓகே. இப்போது நரசிம்ம ஸ்தலங்கள் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே முதல்ல நினைவுக்கு வர்றது அகோபிலம் தான். அகோபில க்ஷேத்திரத்தோட மகிமைகள் என்ன?
அகோபிலத்துக்கு காருட சைலம்னு பேர்.
ம்.
கருடன் தபஸ் பண்ணினார்.
ஓகே.
உடனே கருடன் தபஸ் பண்ணுவாரா? கருடன் நித்தியசூரி தானே, கருடன் எப்படி தபஸ் பண்ணலாம்? ராமன் எப்படி சீதையை தேடி போனார்? கிருஷ்ணன் எப்படி அடிபட்டு விழுந்தார்?
ம்.
இதெல்லாம் அபிநயம்.
ம்.
நாம் கடவுளை வழிபடுவதற்காக அவருடைய சங்கல்பத்தினால அவருடைய சேவகர்கள் நமக்காக செய்யக்கூடிய அபிநயம், எனாக்ட்.
அவங்க செய்து காட்டுறாங்க. ம். புரியுது, புரியுது.
அதனால் கஷ்யபர் சொல்லி கருத்மான் அங்கே போய் தபஸ் பண்ணார்.
ம்.
தபஸ் பண்ணி அந்த தபஸுக்கு பகவான் ஒன்பது உருக்கொண்டு சேவை சாதித்தான். ஜுவாலா, அகோபில, மாலோல, குரோட, காரஞ்ச, பார்கவ, யோகானந்த, சத்ரவட்ட, பாவன. இதை சொ உடனே எந்தெந்த கிழமையில் யார் யாரை போய் சேவிக்கணும், ஐயா, எந்த கிழமையில் யாரை சேவிச்சாலும் எப்போ சேவிச்சாலும் எப்படி சேவிச்சாலும் அவர் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார்.
ம். ஆ. ஓகே.
நீங்கள் பக்தியை மட்டும் பண்ணுங்கோ, தேவையில்லாத யோசனையை பண்ணிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ம். புரியுது.
சரியா?
ஆ.
இப்போ ஒன்பது narasimhar சேவை சாதித்தார்.
ம்.
அந்த ஒன்பது narasimharல ஒவ்வொரு narasimhar பின்னணியில் பல கதைகள் இருக்குது.
ம்.
ஒரு இடத்துல பரசுராமர் ஆராதனை பண்ணியிருக்கார், ஒரு இடத்துல ஹனுமாருக்கு பிரத்யட்சமாயிருக்கார், ராமன் வந்து இங்கே பெருமாளை பூஜை பண்ணியிருக்கார்.
ம்.
இப்படி நவநரசிம்மன் ஒன்பதூரு நரசிங்கன் உகந்து உறையும் திருப்பதிகள் அப்படின்னு அதுக்கு பெயர் உண்டு. சுவாமி ராமானுஜர், அதுக்கு முன்னாடி கலியன் திருமங்கையாழ்வார் பத்து பாசுரத்தில் மங்களாசாசனம் பண்ணிருக்கார்.
ம். புரியுது.
திருமங்கையாழ்வார் பத்து பாசுரத்தில் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். bhagavad ramanuja அகோபில க்ஷேத்திரம் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கார். சுவாமி vedantadesika அகோபில க்ஷேத்திர மகாத்மியத்தை தரிசனம் பண்ணியிருக்காருன்னு குரு பரம்பரையில் நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு பிறகு ஆதிவண் சடகோப சுவாமின்னு அகோபில மடத்தினுடைய மூல புருஷர், அவர் மூலமாகத்தான் இந்த சத் சம்பிரதாயத்தை எம்பெருமான் பகவான் narasimhar பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தார்.
ம்.
அதில் ஒன்பது narasimharல ஒரு narasimhar தான் மாலோல லட்சுமி நரசிம்மன். குறிப்பாக முக்கியமான ஒரு செய்தி, சங்கர பகவத்பாதருக்கு காபாலிகர்கள் மூலமாக பிராண ஆபத்து நடந்தது இல்லையா, ஞாபகம் இருக்கும் இல்லையோ?
ஆமா. ஆமா.
அப்போ காப்பாத்தினவர் கராவலம்ப ஸ்தோத்திரம் பண்ணப்பட்ட narasimhar யார் தெரியுமோ இல்லையோ?
ம்.
இந்த மாலோல narasimhar.
ஓ!
சங்கர விஜயத்தில் இதை பற்றினதான சிறப்பு செய்திகள் இருக்கு.
இருக்கு. ஆமா.
ஏகேன சக்கரம் அபரேன கரேன சங்கம் அங்கேன சிந்து தனயாம் அவலபிய திஷ்டன்னு வாமேதரேன வரதாவய பத்மசின்னம் லக்ஷ்மீ நிருசிம்ஹ மமதேஹி கராவலம்பம்.
கராவலம்.
இது சங்கர பகவத்பாதருடைய கராவலம்ப ஸ்தோத்திரம்.
புரியுது.
இந்த மாலோல லக்ஷ்மி நரசிம்மனை இப்போ அகோபில மடத்தில் தினந்தோறும் பூஜிக்கப்படக்கூடிய மாலோல லக்ஷ்மி நரசிம்மன்.
ம்.
சுவாதி அன்னைக்கு நிருசிம்ம எவ்வரி சுவாதி திருமஞ்சனம் உண்டு.
ம்.
narasimha jayanti அன்னைக்கு இன்னும் விசேஷமாக திருமஞ்சனம் நடக்கும். அன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா சேவிக்கலாம். லக்ஷ்மியா சமாலிங்கித வாமபாகம்னு லக்ஷ்மி மகாலட்சுமி தாயார் மடியில் உட்கார வச்சு நரசிம்மன் அவ பெருமாளை கட்டின்னு இருப்பாள்.
ம். ஓ!
அது இன்னும் விசேஷம்.
ம், ம்.
ஒரு காலில் பாதுகையோடு பெருமாள் இருப்பார், ஒரு காலோடைய உள்ளே வச்சுட்டு இருப்பார் பிராட்டிக்கோசரம்.
ஓ! ம், ம், ம்.
இந்த தொடையை மடிச்சுட்டு இருப்பார் இல்லையோ, ஸோ அந்த பாதுகை தெரியாது, இந்த பாதுகை தெரியும்.
ஆமா. ம், ம்.
இங்கே மகாலட்சுமி உட்காந்துருப்பா, அவள் கட்டின்னு இருப்பா. இந்த கை அபயஹஸ்தம், மேலே சக்கரம், இங்கே சங்கு, இந்த இடது கை லக்ஷ்மியை அணைச்சுண்டு இப்படி இருக்கும்.
ஓ! ஓகே. ம்.
வாமேதரேன வரத அபய பத்ம சின்னம் அப்படின்னு சொல்கிறேன்.
ம், ம், ம்.
இது சங்கர பகவத்பாதரை அந்த காபாலிகர்களிலிருந்து காப்பாற்றின நரசிம்ம மூர்த்தி அவர்.
புரிகிறது.
ஸோ சங்கர பகவத்பாதர் ஆராதிச்சிருக்கார் இந்த சுவாமியை.
ம், ம், ம்.
அதனால் அகோபில லக்ஷ்மி நரசிம்மன் அப்படின்னு நான் போய் சேவிச்சோன்னா, நான் மக்களுக்கோசரம் சொல்கிறேன், இந்த நவக்கிரகம் முதலானவைகள்லாம் ஏற்படக்கூடிய பெரிய பெரிய பீடைகள்லாம் நம்மளை விட்டு நீங்கும்.
ம். ம்.
அஹோ வீரியம், அஹோ சௌரியம், அஹோ பாகுபராக்கிரமஹா நாரசிம்மஹா பரம் தெய்வம், அஹோபிலம் அஹோபலம்.
இது கீழே பிரகலாத வரதன்னு ஒரு பெருமாள் இருக்கார்.
ம். ம்.
ஸ்ரீனிவாசன் ஆராதித்த பெருமாள் அவர்.
ஓ! Okay, okay.
Srinivasan Padmavathi கல்யாணத்தில் உட்காந்துட்டு இருக்கார்.
ம்.
அப்போது சாப்பாடு ரெடி.
ம்.
நாம் உடனே சாப்பாடு ரெடினா எல்லாரும் போய் சாப்பிடுவோம்ல.
ம்.
சுவாமிக்கு நிவேதனம் பண்ணாமல் சாப்பிடக்கூடாது.
ம்.
ஸ்ரீனிவாசன் கல்யாணத்தில் உட்காந்துருக்கார். ஸ்ரீனிவாச கல்யாணத்தில் சாப்பாடு ரெடி.
ம்.
அப்போ பிரம்மதேவர் கேட்குறார் ஸ்ரீனிவாசன் கிட்ட, நீங்கள் சுவாமி, நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு இப்போ நிவேதனம் பண்ணக்கூடாது.
ம். ம். ம்.
அப்போ அந்த நிவேதனம் பண்ணாமல் அந்த பிரசாதத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
ம்.
நான் யாருக்கு நிவேதனம் பண்ணுறது அப்படின்னு ஸ்ரீனிவாசன் சொல்கிறார்.
ம். ம்.
நாம் பூஜிக்கிற அகோபில நரசிம்ம சுவாமிக்கு அதை நிவேதனம் பண்ணுன்றார்.
ஓ! சூப்பர். ம், ம், ம்.
புரியுறதா?
புரியுது.
இதுலேருந்து என்ன தெரியுது?
ம்.
கல்யாணங்களில் சாப்பாடு தயார் பண்ணினாலும் பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு தான் பரிமாறணும்.
கொடுக்கணும். ம்.
இதை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க நீங்கள்,
<coughs> கண்டிப்பா, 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 கண்டிப்பா. ம்.
சரியா?
இத பார்க்குற எல்லாருக்குமே அது புரிஞ்சிருக்கும் இந்நேரம்.
ஆமாம், எல்லாம் கேட்ரிங்ன்றா அப்படின்றா, ஏதோ லட்டுன்றா, ஜிலேபின்றா, ஜாங்கின்றா, மைசூர் பாக்குன்றா, போண்டான்றா, ஐஸ்கிரீம்ன்றா.
ம். ம்.
சுவாமிக்கு ஒரு நிவேதனம் இல்லை.
ம்.
உனக்கு இவ்வளோ பெரிய மங்களத்தை கொடுக்குறவர் யார்? சுவாமி.
ஆமா.
அவருக்கு என்ன, அவருக்கு அவர் என்னத்தை சாப்பிட போறாரா?
அது இல்லையே.
பகாசுரன் அவர்.
<laughs> நம்ம தானே சாப்பிட போறோம்.
அவருக்கு நிவேதனம் பண்ணிட்டு நீ இலையை பரிமாற, இலைய போட, என்ன பெரிய கஷ்டம் உனக்கு?
ம். ம், ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
சாதம் போடு, அதை பிரசாதமாக போடு.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. நல்ல விஷயம் இது. ரொம்ப நல்ல விஷயம்.
அதனால் அர்ச்சாவதார ஸ்ரீனிவாச பெருமாளும் ஆராதிச்சார்.
ம்.
ராமன் இங்கே வந்து சுவாமி ஆராதிச்சு நரசிம்மமூர்த்தி விஷயமா ஐந்து ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கார்.
ம். ஓகே.
அதனால் பெரிய பெருமாள், பெரிய பெரிய பெருமாள் என்று நரசிம்மருக்கு பெயர்.
ஓ! Super, super, super.
அதனால் அகோபில க்ஷேத்திரத்தை வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போய் தரிசித்தோம்னா நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய உன்னதமான நிலை, அதை உணர்ந்தவர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும்.
பொய்யல. ம். சொல்ல முடியும். Okay, okay. அற்புதம்.
அதை வெறுமை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது.
அற்புதம், அற்புதம்.
ஆமாம்,
அ நம்ம அடுத்தது வந்து வழக்கம் போல ஒரு கேள்வி. நரசிம்ம ஜெயந்தியை எப்படி நம்ம வீட்ல கொண்டாடணுங்கிறது கேள்வி.
ஆ கட்டாயம் சொல்லணும், கட்டாயம்.
ஆனா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது ஆப்ளிகேஷன் போட்டு வைக்கிறேன். இந்த கராவலம்ப ஸ்தோத்திரத்தை பற்றியே நம்ம தனியா ஒரு எபிசோட் ஒண்ணு பண்ணணும். அதை நீங்க எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்.
ரெண்டு கராவலம்ப ஸ்தோத்திரம் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ, சரி, ஓகே.
சங்கர பகவத்பாதர் கராவலம்ப ஸ்தோத்திரம் பண்ண மாதிரி எங்கள் அகோபில மடத்து கோபுர ஜீயர் நாற்பத்தி நாலாம் பட்டு ஜீயர் அதே மாதிரி நரசிம்மன் விஷயமா ஒரு கராவலம்ப ஸ்தோத்திரம் பண்ணிருக்கார்.
ஆ. சரி.
ரெண்டு கராவலம்பத்தை நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம்.
ரெண்டுமே செய்வாங்க. வச்சு நம்ம பண்ணுவோம். நிச்சயமா பண்ணலாம், பண்ணலாம். இப்போ ஆஸ் யூஷுவல்.
narasimha jayanthi அன்னைக்கு எப்படின்னு சொன்னால், கார்த்தாலிருந்து உபவாசம்தான்.
ம். ம்.
உபவாசம்னு சொன்னாலேயே முடியாதவர்களுக்கு விதிவிலக்கு உண்டு.
ம்.
எனக்கு சுகர், எனக்கு வியாசர், எனக்கு வசிஷ்டர் சொல்கிறவா எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
புரியுது.
எல்லாத்துலேயுமே விதிவிலக்குன்றது உண்டு.
சரி.
என்ன முழுசாக சாப்பிடக்கூடாது.
ம். ம்,
பலகாரம் இல்லை கஞ்சி போட்டு சாப்பிட்லாம், இல்லை ஏதாவது சாப்பிட்லாம். அன்றைக்கி சாயந்தரம் பிரதோஷ காலம்ன்றது தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
பிரதோஷ காலம்ன்றது சூரியாஸ்தமன சமயம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கணும்.
ஆமா. ம், ம்.
அந்த சாயந்தர பொழுதில் சுத்தமாக ஸ்நானம் பண்ணிவிட்டு அப்புறம் ஏற்கனவே காலத்தில் நம்ம நல்ல வஸ்திரம், மடியான வஸ்திரங்களை உலர்த்தி வச்சுருந்தோம்னா புரியுறதா, அதை நேராக கொம்புலேருந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி அதை தொடக்கூடாது.
ம். ம். ம்.
அது யாராக இருந்தாலும் சரி, குளிக்கிறதுக்கு முன்னாடி கொடியில் இருக்கிற துணிகளை நாம் தொடக்கூடாது.
ம். ம். புரியுது. ம்.
அந்த வஸ்திரத்தை நாம் உடுத்திக்கணும்.
ம்.
உடுத்திட்டு சுவாமி சன்னதிக்கு வந்து narasimhar படம் இருந்தாலும் சரி, சால கிராம பூஜைகள் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பிரதிஷ்டையான ஆகாத narasimhar விக்கிரகங்கள் இருந்தாலும் சரி, என்னென்னா யதாசக்தி நமக்கு தெரிஞ்ச பூஜைகளை அதுக்கு பண்ண வேண்டியது.
ம். புரியுது. ம்.
அந்த பூஜைகளை பண்ண வேண்டியது. நல்ல விதவிதமான பதார்த்தங்களை பண்டங்களை பகவானுக்கு நிவேதனம் பண்ணணும். பண்ணிட்டு குறிப்பாக பானகம் நிவேதனம் பண்ணணும். நர ராமநவ ஸ்ரீராமநவமிக்கும் நரசிம்ம ஜெயந்திக்கும் பானகம் இன்றியமையாதது.
ம்.
நீங்கள் மங்களகிரின்னு க்ஷேத்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த க்ஷேத்திரத்தில் ஒரு விசேஷம் தெரியல, பானக நரசிம்மன்னு பேர்.
பானகம். ஆ கேள்விப்பட்டிருக்கேன். ஆ.
ஒரு சொம்பு பானகம் சுவாமிக்கு எப்படி தெரியுமா நிவேதனம்?
ம். ஆ.
வாயில குத்துவா, கல கல கலக்கலன்னு சாப்பிடுவார்.
ம். ம்.
ஒரு சொம்பு குத்தினோடனே மீதி அப்படியே வழிஞ்சு வந்துடும், பிரசாதமாக வரும்.
ம், ம். ம், ம், ம்.
இன்னி வரையிலும் அவர் வாய்க்குள்ள குத்தப்படுகிறதான அந்த பானகம் எங்கே போகிறது?
ம். ம்.
அந்த மலையில்
அது தெரியாது.
குடங்குடமாக பானகம் சாப்பிட்றாரு, அது என்ன ஆறுது, எங்கே ஸ்டோரேஜு?
ம். ம்.
இப்போ நம்ம வயிற்றுல எண்டாஸ்கோபி போட்டு பார்க்குறாளே, அந்த மாதிரி narasimhar வயிற்றுக்குள்ளே போய் பார்க்க முடியுமா?
அப்போ ஆமா, ஆமா. <laughs> நிச்சயமா.
இரண்ய கசிப்பு மாதிரி கீச்சு போட்டுருவான்
<laughs>
இல்லையா?
புரியுது, புரியுது.
இல்லையா?
ம்.
எவ்வளோ பெரிய அதிசயம்,
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
எவ்வளோ பெரிய அதிசயம்.
ம். நிச்சயமா.
நீங்கள் போன எபிசோடில் ராமானுஜரை பற்றி சொன்னீங்க இல்லையா?
ம்.
எனக்கு சட்டுன்னு ஊர் பேர் ஞாபகம் வரல.
ம்.
ஆந்திர தேசத்தில் ஒரு narasimhar நிந்த திருக்கோலத்தில் அந்த திருமேனியை போய் தொட்டோன்னா அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி அப்படியே திருமேனி.
ம். ம். ஓ!
இப்போ நம்ம நம்ம கை தொட்டால் அது அமுங்கிறது இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
இதை பார்க்குறோம் இல்லையா? அந்த கேமராவில் தெரிகிறது இல்லையா கை அமுங்கிறது? நரசிம்மருடைய மூல விக்கிரகத்தை அப்படி தொட்டால் அப்படி அமுங்கும்.
ஆ. ம், ம், ம். அந்த மாதிரி.
வாடப்பள்ளின்னு ஒரு க்ஷேத்திரம் கிருஷ்ணா நதிக்கரையில், மட்டப்பள்ளி, வாடப்பள்ளி, வேதாத்ரி, இதெல்லாம் ஒரு பெல்ட்.
ம். ம். ம்.
ஆ அந்த வாடப்பள்ளியில் narasimhar எழுதிருப்பார்.
ம். ம்.
இங்கே ஒரு தீபம் இருக்கும்,
ம்.
அந்த தீபம் ஆடும்,
ஆடும். ம்.
ஆடாது,
ம்.
அந்த தீபம் ஆடும்.
ஆடும். ஓ!
அந்த மூச்சு விடுறதா சலனம் தான் அங்கே இருக்கும்.
ம். சூப்பர்.
தூங்கா தீபம்.
தூங்கா தீபம் இன்னைக்கும்.
ம். இன்னைக்கு இருக்கு. ம்.
இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்?
ஒன்றும் கிடையாது.
அற்புதம், அத்தியுதம்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அதனால்தான் பாகவதத்தில் கிருஷ்ணாவதாரத்தை பேச வந்த பாகவதத்தில் கிருஷ்ணனை பற்றி கூட அற்புதம்னு சொன்னார்.
ம். ம்.
நிருசிம்மனை பற்றி சொல்லிச்சா அத்தியுதம்னு.
அது அற்புதமாயிடுது. புரியுது, புரியுது.
Still the miracles are happening.
ம். புரியுது.
நாம பார்க்கலாம்,
அவ்வளோதான். நம்மளே பார்க்க முடியும், உணர முடியும்.
பார்க்கலாம்.
ம்.
வாடப்பள்ளியில் போய் சுவாமி சன்னதியில் இருந்தா
ம். ம். ஆடுறது தீபம். ம். ம். நடக்கிறது. நீங்கள் சொல்லும்போதே ஒரு தடவையாவது போய் தரிசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மனசில் வர்றது நமக்கு.
ஆகையால கட்டாயம். நான் ஒரு தடவை நம்ம விஜய் டிவியில் தப்போவனம்னு ஒரு பெரிய எபிசோட் பண்ணேன், நூறு எபிசோட் பண்ணேன்.
ம். ம். ம்.
அது ஃபுல்லாக அதெல்லாம் காமிச்சேன். இப்போ எல்லாம் மாறி போயிடுத்து. அந்த கேசட் கூட யார்கிட்ட இருக்குன்னு தெரியாது.
இருக்கான்னு தெரியல. ம்.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ட்ரெக்கிங்லாம் பண்ணி போய் எடுத்தேன் நான்.
ஓ!
மட்டப்பள்ளி பரத்வாஜர் குகைக்குள்ளே போய் எடுத்தேன்.
ம். ம்.
கேமராமேன் மேலே பாம்பே ஓடித்து.
ஓ! ம். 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 ம்.
தப்போவனம்னு ஒரு எபிசோடு அது விஜய் டிவியில் பண்ணினேன்.
ஓகே, ஓகே.
நூறு எபிசோட் பண்ணினேன்.
ம்.
இந்த மட்டப்பள்ளி, வாடப்பள்ளி, வேதாத்ரி எல்லாத்தையும் கவர் பண்ணினேன்.
ம். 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 Super, super.
நாடி நாடி நரசிங்கான்ற மாதிரி அது அப்படி இருந்தது.
<laughs> அற்புதம்.
அது இப்போது இந்த பூஜைக்கு வருவோம்.
ம்.
நல்லா சுவாமிக்கு அந்த மாதிரி நிவேதனங்கள் எல்லாம் பண்ணி அப்புறம் ராத்திரி வேளை எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிட்றது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்குது.
ம். ஓகே, ஓகே.
அந்த பூஜை சாயங்காலம் தான் பண்ணணும்.
சாயங்காலம் தான் பண்ணணும்.
சாயங்காலம் தான் பண்ணணும். கா ஆமாம், கார்த்தாலலாம் உபவாசம்.
பிரதோஷ காலத்தில் பண்ணுறது விசேஷம். உபவாசம். Okay.
உபவாசம்ன்றது அவ அவர்களுடைய சௌகரியம், இதுதான் விஷயம்.
Okay, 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 okay.
சாயங்காலம் பூஜை பண்ணணும்.
Okay, okay.
இந்த வருடம் மே பதினொன்றாம் தேதி அன்று நரசிம்ம ஜெயந்தி.
ம். ஓ! சிறப்பு, சிறப்பு. நேயர்களே, நரசிம்ம ஜெயந்தி குறித்து எனக்கு தெரிந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கேன். மேலும் நரசிம்ம வழிபாடு குறித்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ல கேளுங்க. உரிய தருணத்தில் நான் சுவாமிகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு பதில் பெற்றுத்தரேன். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.